Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லை பாளையங்கோட்டை Csi மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் விளையாட்டு தினத்தை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. அது மட்டுமல்லாமல் மாணவ மாணவிகளின் அணிவகுப்பு மரியாதையும் நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லை பாளையங்கோட்டை Csi மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் விளையாட்டு விழாவானது அண்ணா விளையாட்டு அரங்கில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழாவிற்கு திருநெல்வேலி சிபிசிஐடி ஏடிஎஸ்பி சங்கர் அவர்கள் தலைமை தாங்கினார். பள்ளி மாணவர்களின் அணிவகுப்பை துவக்கி வைத்து மரியாதையை ஏற்றுக்கொண்டார்.
Dressed in red symbolizes passion, power, sincerity and strength, followed by the Captain Joshua of twelfth standard and Vice Captain Veena Jasmine of twelfth standard. Blue color, which symbolizes wisdom, trust, loyalty and strength, led by Captain Lokesh of twelfth standard and Vice Captain Sandhya of twelfth standard. Of Greenhouse dressed in green symbolizes nature, generosity and fertility, led by Captain Gibson of twelfth standard and Vice Captain Iva Ferry of tenth standard. Now watching the adorable marching of Yellow House dressed in yellow symbolizes joy, happiness, optimism, idealism, led by Captain Gokulakannan of Standard twelve.
அதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு விளையாட்டுகளின் முக்கியத்துவம் குறித்தும் எடுத்துரைத்தார். மேலும் முன்னாள் மாவட்ட விளையாட்டு அதிகாரி சேவியர் ஜோதி சற்குணம் அவர்கள் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு அறிவுரை வழங்கினார். நெல்லை அண்ணா விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற Csi மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் விளையாட்டு தின விழாவில் தாளாளர் ஜேசுராஜா முன்னிலை வகித்தார். குருவானவர் சுதர்சனன் மேலாளர் அவர்கள் ஆரம்ப ஜெபம் செய்தார். குருவானவர் ஸ்டீபன், திருமதி ரெகனா பர்வீன், திருமதி ஜெசி, திருமதி குணசீலி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றனர். மேலும் சிறப்பு விருந்தினர்களுக்கு பள்ளியின் சார்பில் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டது.
இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சியிலும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முதல்வர் திருமதி ஜெசி, துணை முதல்வர் திருமதி பெல்லா ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
Fourth and fifth students are going to fill with rings of cloth. Sixth to twelve students in your umbrellas, ninth to twelve.
Life is a game and A high secondary students dancing with umbrella symbolizes the canopy of
Behind you. From one to twelve in the formation of a school logo.
Udaya அண்ணே அண்ணே அண்ணே.
With our motto, strive to serve. Yes, we strive to serve all ambitious, hardworking students.